அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலாவதாக குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக குருவருள் குருகுல கல்வி என்ற ஒரு அமைப்பை தொடங்கி மாணவர்களுக்கு கல்வி திறனையும் அறிவு திறனையும் மேம்படுத்துவதற்காக நாம் இந்த ஒரு அற்புதமான தளத்தை தொடங்கி இனி வரும் நாட்களில் நடத்த இருக்கின்றோம். இந்த தளத்தில் மாணவர்கள், மாணவிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் தன்னை இந்த தளத்தில் இணைத்துக் கொண்டு நல்ல கல்வி ஆற்றலையும் அறிவாற்றலையும் வளர்த்து கொள்க. இன்று நாம் இந்த வகுப்பில் முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு முதலாவதாக அறிமுக வகுப்பாக குருகுல கல்வி முறை, இதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குரு குருகுல கல்வி முறை என்பது பாத்தீங்க அப்படின்னா பண்டைய இந்தியாவுல தோன்றிய ஒரு பாரம்பரிய பாரம்பரிய கல்வி முறை. இந்த குருகுல கல்வியில வந்து மாணவர்கள் வந்து இப்ப மாணவர்கள் வந்து ஆசிரியர் ஆசிரியர்களோட தங்கி இருந்து கல்வி கற்றனர். இந்த குருகுல கல்வி முறை குரு சிஷ்யருடைய பரம்பரையில வரக்கூடிய இந்த கொள்கைகளை கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. இங்க ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உண்டான ஒரு அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆசிரியர்கள் மாணாக்கர்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாகவும் இருந்தனர். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாணா மாணாக்கர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு இடைவெளி ரொம்ப ரொம்ப அருகிலே இருந்தது. ரொம்ப அன்போட மாணவர்கள் ஆசிரியர்களையும் ஆசிரியர்கள் மாணவர்களையும் தொடர்ந்து அன்போடையும் மரியாதையோ மரியாதையோடையும் நடத்தினாங்க.
நம்ம அந்த குருகுல அமைப்புல கல்வி மட்டும் கற்பதோடு பாடங்களை கற்றுக் கொடுப்பதோடு மட்டும் இல்லாம நல்ல உடற்பயிற்சி, நல்ல குண மேன்மைக்கான பயிற்சிகள், ஆன்மீக வளர்ச்சியை தூண்டக்கூடிய பயிற்சிகள்லாம் வந்து ஒரு கல்வி கற்கும் திறனோடு கூடிய இந்த அடிஷனலா இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கப்படும். மாணவர்களுக்கு நம்ம வேதங்கள், உபநிடதங்கள், யோகா, வில்வித்தை, இந்த மாதிரி தற்காப்பு கலைகள்லாம் பாடங்களா எக்ஸ்ட்ராவா நீ கொடுத்தோம் கொடுத்தாங்க. இந்த குருகுல கல்வி முறையில கொடுத்தாங்க. அதன் பின்பு பாத்தீங்க அப்படின்னா இந்த உலகியல் எளிமையான இந்த உலகியல் வாழ்க்கைய ரொம்ப எளிமையாகவும் நல்ல ஒழுக்கமாகவும் எப்படி நம்ம வாழணும் அப்படின்னு அவர்கள் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்தாங்க. மேலும் வந்து அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகள் வந்து இந்த இந்த நாட்டிற்கு நல்ல ஒரு எப்படி குடிமகனா இருக்கணும், பெரிய பெரிய தலைவர்களா எப்படி ஆகணும் அப்படின்னா அதுக்கும் தனித்தனியா பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆனா இந்த குருகுல கல்வி முறை பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அறிஞர்களையும் மிகப்பெரிய அறி அறிஞர்களையும் ஞானிகளையும் மகான்களையும் பெரிய தலைவர்களையும் உருவாக்கியது. இந்த குருகுல கல்வி மூலமா பார்த்தீங்கன்னா நிறைய அறிவாற்றல் மிக்க பலர் பலர் வந்து தோன்றினாங்க. இருந்தாலும் இந்த குருகுல கல்வி முறை வந்து பல படையெடுப்புகள்ல கூட அது சரியா இது அழியாம இருந்தது. ஆனா ஆங்கிலேயருடைய படையெடுப்பு வருகைக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா நவீன கல்வி முறை, அதாவது இந்த நம்ம சொல்றோம் இல்லையா அந்த மெக்காலே கல்வி சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த குருகுல கல்வி முறை படிப்படியா வந்து கீழே விழுந்து இப்ப ஓரளவுக்கு மறைஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்றைய காலகட்டங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல பார்த்தா இன்னைக்கு வெளி வெளிநாடுகள்ல, அதாவது அமெரிக்கா மற்றும் லண்டன் இந்த மாதிரி பல நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா இன்றுமே இந்த குருகுல கல்வி முறையை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா புதுப்பிக்கிறாங்க. அதாவது மாணவர்கள் மா மாணவர்களுக்கு நல்ல அறிவுத்திறனையும் கல்வித்திறனையும் நல்லா உயர்த்தக்கூடிய நிறைய இந்த குருகுல கல்வி இந்த சிஸ்டத்தை நம்ம எடுத்து தொடர்ந்து அந்தந்த நாடுகள்ல தனிப்பட்ட முறையில இதை வந்து அவங்க புகுத்திட்டு வர்றாங்க. இதை இப்ப வந்து நம்ம பாக்குறோம், இந்தியாவிலையும் நிறைய இடங்கள்ல அது புதுப்பிக்கப்பட்டிருக்கு, வெளிநாடுகள்லையும் நிறைய இடங்கள்ல அது புதுப்பிக்க புது புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம ஒரு பள்ளியில வந்து பாடங்களை வந்து நம்ம கற்பிக்கிறதோடு இல்லாம அதனுடைய தொழில்நுட்பத்தையும் அதனுடைய பிராக்டிக்கல், அதாவது நம்ம தியரியை மட்டும் கொடுக்காம அதனுடைய பிராக்டிக்கல் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் இப்ப சேர்த்து சொல்லி தர்றாங்க. அதுபோல் அவங்களுடைய அந்த மாணவர்களுடைய அந்த குணாதிசயத்தை மாற்றக்கூடிய ஒரு பயிற்சிகள் இதெல்லாம் தொடர்ந்து அவருடைய திறமைய ஒவ்வொருத்தரையும் பார்த்து இவங்க எதுல வந்து பெஸ்டா இருக்காங்க, நல்லா பாடுறதுல பெஸ்டா இருக்காங்களா, இல்ல ஆடுறதுல பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்டா இருக்காங்களா, இல்ல நல்லா படிக்கிறதுல பெஸ்டா இருக்காங்களா, இல்ல கேம்ல பெஸ்டா இருக்காங்களான்னு பார்த்து அவங்க தனித்தன்மையோட பார்த்து அவங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய எதிர்காலத்தை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது. இதுதான் இந்த குருகுல கல்வியினுடைய நோக்கம். இது இன்றளவும் வந்து இன்றைய இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் தொடர்ந்து இப்பயும் நம்ம தொடர்ந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த குருகுல கல்வியானது இப்ப நம்ம போ போகக்கூடிய அந்த பள்ளிகள் வந்து கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு அமைப்பு, நம்ம புரிஞ்சுக்கணும். குரு இந்த குருகுல கல்விக்கும் இப்ப இருக்கக்கூடிய மெக்கால கல்வி சிஸ்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறையவே வித்தியாசம் இருக்கு. நிறைய அதாவது இதனுடைய கற்பித்தல் முறை, அதாவது குருகுல கல்வியினுடைய கற்பித்தல் முறையும் இப்ப இருக்கக்கூடிய அந்த மெக்காலே கல்வி சிஸ்டத்துடைய சிஸ்டத்தினுடைய அந்த கற்பித்தல் முறையும் இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஒரு அமைப்பா இருக்கு. மெயினா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இப்ப இப்ப இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து எப்படின்னா, நம்ம காலையில பள்ளிக்கு போனா மாலையில வீட்டுக்கு வந்துடலாம், அப்படிதான் நம்ம பொதுவா இன்னைக்கு இருக்க டிசைன்ஸ் இருக்கு. ஆனா அந்த குருகுல கல்வி முறையில பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மாணவர்கள் வந்து ஆசிரியர்களோட தங்கி வாழணும், அவங்களுடைய குடியிருப்புல வாழணும், குடியிருப்புல வாழ்ந்துதான் அவங்க கல்வி கற்கணும். அப்ப வந்து இந்த மாணவர்கள் ஆசிரியரோட வா ஆசிரியரோட தொடர்ந்து நெருக்கமான உறவை நம்ம அவங்க மேம்படுத்தி கொள்ளலாம். நெருக்கமான உறவை மேம்படுத்தி அவங்க நல்ல அறிவு நிலையை வந்து ஆசிரியர் மூலமா வந்து மாணவர்கள் பெற்றுக்கலாம் பெற்றுக்கலாம் நல்ல வழிகாட்டியா இருக்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நம்ம கல்வி சிஸ்டம் வந்து எப்படின்னா, காலையில போனா நம்ம எட்டு ஏழு பேர் எட்டு பேருக்கு நம்ம உள்ள ஃபிக்ஸ் ஆகணும், இருந்து அதுல கேட்டு நம்ம அப்ப படிக்கிறது தான், மற்றபடி வேற எதுவுமே நமக்கு பெருசா ஞாபகம் இருக்காது. அது மாதிரி ஆசிரியரோட வாழக்கூடியதுதான் இந்த குருகுல கல்வி சிஸ்டம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல வந்து அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. அதனால வந்து அஹ் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகுது, நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா குருகுல கல்வி முறையினுடைய இது என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட மாணவருடைய வளர்ச்சியில அவருடைய தனித்தன்மையில கவனம் கொடுக்குது. தொடர்ந்து ஒவ்வொருத்தருடைய திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்கள வந்து பாக்குது. இந்த குருகுல கல்வியில கல்வி மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உடல் பயிற்சி, நல்ல குணமேன்மை, அதாவது குணங்களை நல்லா மேம்படுத்தக்கூடிய பயிற்சிகள், அவங்களுக்கு ஆன்மீக ஈடுபாட்டை கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்து ஒவ்வொரு அந்த குழந்தைகளையும் முன்னேற்றுறாங்க. ஆனா நம்ம இப்ப இருக்கக்கூடிய அந்த ஆஹ் கல்வி சிஸ்டத்துல இது அப்படியே முற்றிலும் இது மாறுபட்டதுங்க. இங்க எல்லாமே ஒரு சிஸ்டம் பேஸ்ல தான் இயங்குது. அதாவது இந்த நம்ம அந்த பாரம்பரிய பாடம், குருகுல கல்வியில பாரம்பரிய பா பாடம் வந்து இந்த வேதங்கள், உபநிடதங்கள், ஆஹ் வில் வித்தை, யோகா, இந்த மாதிரி தற்காப்பு கலை இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். இதனாலதான் அந்த அந்த குழந்தை வந்து முழுமையான வளர்ச்சி அப்படிங்க அடையுது, முழுமையான வளர்ச்சி அடையுது. ஆனா இன்னைக்கு அப்படி இன்னைக்கு அப்படியான்னு பார்த்தோம்னா உண்மையாலும் இல்லை. அஹ் படிப்பு அப்படிங்கிறது கூட ஒரு வகையில வந்து திணிக்கப்படுது. நம்ம எல்லாருமே வந்து நல்லா வேலைக்கு போகணும், அந்த ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் எல்லாமே படிக்கிறோம். இதனால நம்மளுடைய கவனம் வந்து அந்த குழந்தைகளுடைய மூளையில வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து கொடுக்கறது இல்லை. அதனால குருகுல கல்வியினுடைய தன்மை வந்து முற்றிலும் மாறுபட்டது. அப்ப அந்த மாணவனுடைய முழுமையான வளர்ச்சியை நம்ம குருகுல கல்வியில பார்க்க முடியும். இந்த நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த கல்வி அமைப்பு முறையில வந்து அது இல்லை. அதே மாதிரி பாத்தீங்க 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 அப்படின்னா குருகுல கல்வியில ஒழுக்கம், அதாவது இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது ஒழுக்கம். இது வந்து ஒரு குழந்தைய நல்ல ஒரு பண்போட நல்ல ஒரு ஒழுக்க ஒழுக்க சார்ந்து இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப முக்கியமா நல்லா அடுத்தடுத்த நிலையில நல்லா வருங்க. இது வந்து மாணவர்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில வந்து ஒரு ஒரு மாணவர் வந்து ஒழுக்கமான வாழ்க்கையை எப்படி மேற்கொள்ளணும், அது வந்து முறையா வந்து நம்ம குருகுல கல்வியில கற்றுக் கொடுக்கப்படுது. இந்த ஒழுக்கமான மாணவர் அவருடைய மனதுல எந்த ஒரு தீய சிந்தனை இல்லாம நல்ல ஒரு குடிமகனா வருவான். நல்ல ஒரு குடிமகன் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவரா வருவான். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இது இந்த பேஸ்ல தான் வந்து நல்ல ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு மாணவர் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் குருகுல கல்வியினுடைய முக்கியமான அங்கம். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜென்ரேஷன்ல இதுல என்ன அப்படின்னா இந்த ஒழுக்கம் சார்ந்து அப்படின்னா நம்ம முழுக்க முழுக்க நல்லா படிக்கிறாங்களான்னு பாக்குறோம். அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ், பிஹேவியர், அவங்க எப்பெல்லாம் எந்த மாதிரி சிந்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அதிகமா நம்ம பாக்குறது. அது தனிப்பட்ட கவனம் கொடுத்து ஒரு சிலர் வந்து நம்ம பாக்குறது இல்லை. அதனால வந்து முழுக்க முழுக்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா குருகுல கல்வி இந்த முறை, பாரம்பரிய இந்த கல்வி முறையில வந்து கொஞ்சம் அந்த கற்பித்தல் முறை அப்படிங்கிறதும் கற்றல் முறை அப்படிங்கிறதும் கொஞ்சம் வேறுபாடா இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதனால வந்து நம்ம இனி வரக்கூடிய நல்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து நம்ம அந்த குருகுல கல்வி, இந்த குருகுல ஆன்மீக மையத்தினுடைய இந்த குருகுல கல்வியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆஹ் மாணவர்களுக்கு நல்ல அஹ் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையேயான ஒரு நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்தணும். அதாவது இப்ப வந்து உதாரணத்துக்கு குழந்தைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட ஒரு மாதிரியும் மாணவ ஆசிரியர்கள்ட்ட ஒரு மாதிரியும் இப்ப நடந்துக்கிறத நம்ம நிறைய இடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சமூக வலைத்தளங்களுடைய தாக்கம், மேலும் வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள், இந்த குழந்தைகள் வந்து உண்மையிலே எல்லாருமே வந்து இந்த மாதிரி நம்ம குருகுல கல்வி மாதிரி நம்ம அந்த வாழ்க்கை முறை அவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்க மோஸ்ட்லி எந்த தவறுகள் வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஒழுக்கம் அதில் கற்பி கற்பிக்கப்படும். அதே மாதிரி தியரி கற்றல் முறையும் அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், கற்பித்தல் முறையும் வேற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நேர் ஆப்போசிட்டா நம்ம இந்த கல்வி முறை நமக்கு இருக்கிறதுனால இந்த சுச்சுவேஷன்லயும் மாணவர்களை வந்து நல்ல அறிவாற்றலோட நம்ம வளர்க்கணும். மேலும் நம்மளுடைய அந்த ஆதி வேதங்களாகிய ஆஹ் உப உபநிடதங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மனதை செலுத்த வச்சு அதுல வந்து லயிக்க வைக்கணும். அது நம்ம குருவருள் ஆன்மீக மைய சார்பா தொடர்ந்து தொடர்ந்து இந்த காரியத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரோம். நிறைய வந்து காம்படிஷன் எல்லாம் நடத்துறோம். ஆஹ் அதுல வந்து நம்ம வந்து இப்ப சில பரிசுகள்லாம் நம்ம அளிக்கிறோம். இது கொஞ்சம் முற்றிலும் இந்த குருகுல குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய குருவருள் குருகுலம் இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க எதற்காக தொடங்கப்பட்டது என்றா என்றா அப்படின்னா நம்ம வந்து மீண்டுமே குருகுல கல்வியை நம்ம வந்து இன்பில்ட் பண்ண முடியாது. அதை வந்து இங்க இங்க ஆஹ் கொண்டு வர முடியாது. ஏன் கொண்டு வர முடியாது அப்படின்னா இருக்க இப்ப இருக்கக்கூடிய வேகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வேகம் வந்து இன்னைக்கு ரொம்ப வேகமா இருக்கனால நம்மளால கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ண முடியும். அதுக்காக மாணவர்களை கொஞ்சம் தயார்படுத்த முடியும், நிச்சயமாக முடியும். அதனாலதான் நம்ம இந்த தளத்தை உருவாக்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதே போன்று பத்துல இருந்து பன்னெண்டு மணி வரை இரண்டு மணி நேரம் உங்களுக்கு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல விதமாக இதுல வந்து ஆசிரியர்கள் இருப்பீங்க, பெற்றோர்கள் இருப்பீங்க, மாணவர்கள் மூணு பேர் இருப்பீங்க. இந்த மூணு பேருக்கு ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். குழந்தைகள் நம்ம இதோட அடிப்படை என்ன அப்படின்னா குழந்தைகள் வந்து நல்ல ஆஹ் கற்றல் முறையும் கற்பித்தல் முறையும் நம்ம இங்க போதிக்க போறோம். அதாவது நல்ல அறிவாற்றலோட அவங்க வளரணும், நல்ல அறிவாற்றலோட நல்ல படிப்பு திறமையில் நல்ல மதிப்பெண்ணை பெறணும். அவங்களுக்கு வந்து இது ரொம்ப இப்போ மதிப்பெண் எடுக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சுமையா வந்து இன்னைக்கு குழந்தைகளை நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஓ மதிப்பெண் எடுக்கிறதுக்கு அப்படின்னா அவங்க என்ன எப்படி மாறுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ரோபோவா மாறுறாங்க. இன்னைக்கு ரோபோவா மாறி அந்த சிலபஸை திரும்பி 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 சிலபஸ் அவங்க படிக்கிறாங்க, அதோட மிங்கிள் ஆகுறாங்க. தியரியா வந்து அவங்களால வந்து தியரியா தான் அவங்களால இருக்க முடியுது, பிராக்டிக்கலா அவங்களால வெளியே வர முடியல. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கல்லூரி படிப்பு முடி முடிக்க வரை அந்த குழந்தை எப்ப பார்த்தாலும் படிப்பு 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 படிப்புன்னு இருக்கனால மன ரீதியா நிறைய பாதிக்க பாதிக்கப்படுது. ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு மாணவனை உருவாக்குறதுல நிறைய சிரமங்கள் இன்னைக்கு இருக்கு. அதனால வந்து குருவருள் ஆன்மீக மையம் இந்த சப்ஜெக்டை எடுத்து காரணம் என்ன அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல அறிவாற்றலை நம்ம கொடுக்கணும், அதுக்கான ஆலோசனைகளை தொடர்ந்து வழங்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட தான் இந்த அமைப்பை நம்ம தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு நிறைய பிரின்சிபலு, அதுபோக நம்ம ஹெச்எம்ஸ், பேராசிரியர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய ஆலோசனைகளை கொடுக்கறக்காங்க. பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், மாணவர்கள் எப்படி இருக்கணும், படிக்கிறதுல இருந்து எந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து படிக்கணும், எப்படி வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து மக்கப் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ், நிறையவே டிப்ஸ் இதெல்லாம் கொடுக்கறக்காங்க. இப்ப இன்னைக்கு கூட ஒரு ஆசிரியர் வந்து நம்ம இப்ப அந்த பேச்சு நம்ம அந்த ஸ்பீச் முடிஞ்ச உடனே அவங்க தான் உங்களுக்கு சில ஆலோசனைகள், ஒரு குழந்தைகள் வந்து நல்ல அறிவாற்றலோட நல்ல கல்வித்திறனையும் அறிவுத்திறனையும் வளர்த்துக்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சில டிப்ஸ் எல்லாம் வந்து அவங்க நமக்கு கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய நம்ம பிரின்சிபல்கிட்ட பேசியிருக்கோம், ஹெச்ஓடிஸ்கிட்ட நம்ம பேசியிருக்கோம். அவங்க எல்லாமே நம்ம குருவருள் ஆன்மீக மைய மாணவர்களுக்கு அவங்களுடைய அந்த சிந்தனை, ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து உங்க மாணவர்களை ட்ரீட் பண்றாங்க. அதாவது ப பதினைந்து ஆண்டுகளா, இருபது ஆண்டுகளா, முப்பது ஆண்டுகளா அவங்க மாணவர்களை பாக்குறாங்க. பள்ளி கல்லூரிகள்ல வந்து தலைமைய தலைமை தலைமையில இருந்து அவங்க நிறைய விஷயங்கள் செய்யறதுனால அவங்களுக்கு அந்த வாய்ப்பு நம்ம குருவருள் ஆன்மீக மையம் கொடுத்துருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க எல்லாத்துக்குமே அவங்க வந்து பயிற்சி அளிப்பாங்க. ஆனா நம்முடைய அந்த குழுவினுடைய பிரதான நோக்கம் வந்து நல்லா நம்மளுடைய அந்த மாணவர்கள் வந்து நல்ல அறிவாற்றலோடு வளரணும். இப்ப நம்ம போட்டியில நடத்தும் போது பாருங்க, ஒவ்வொருத்தருமே பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஆர்வத்தோட வந்து பாட பாட ஒரு பாடக்கூடியதும் அந்த போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய விதமும் அவங்களுடைய ஆர்வமும் அவங்களுடைய உற்சாகமும் நமக்கு தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நானும் ரெண்டு மூணு அமைப்புகள் நான் பார்த்திருக்கேன் வெளிநாடுகள்ல. லண்டன்ல உம் தமிழ் வழி கல்வின்னு சொல்லி ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம எப்படி குருகுல குருகுல கல்வி முறையில என்ன கடைபிடிச்சோம், குழந்தைகளை வந்து எப்படிலாம் தயார் பண்ணணும், அந்த சிலம்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த தற்காப்பு கலைகளுக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வேதங்களுக்கு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய அந்த பள்ளி வந்து ஏன் இதை எடுத்து செய்யுது அப்படின்னு என்னாலே நம்ப முடியல. அப்ப அதுல ஏதோ ஒரு ஒரு விஷயம் இருக்கும். இப்ப நம்ம அதை எடுத்து செய்யறதில்ல. இப்ப நம்ம இந்தியாவுடைய கல்வி முறையில அது இப்ப அது புகுத்தப்படலை. ஆனா அமெரிக்காவுல பண்றாங்க, இங்கிலாந்துல பண்றாங்க. அப்ப நான் ஆன்லைன்ல பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வியப்பா இருந்தது. அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டு குழந்தை ரொம்ப அழகா வந்து வேதங்கள் வந்து வாசிக்குது, திருக்குறள் வாசிக்குது, சிலம்பம் சுத்துது, எல்லாமே அது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தை அவங்க அப்படியே அங்க கொண்டு போயிருக்காங்க. அப்படியே கொண்டு போய் அதுக்கும் தனிப்பட்ட பள்ளி பள்ளி இருக்கு. அதுக்கு நம்ம நிறைய பொறுப்பாளர்கள் போட்டு இந்தியாவுல இருந்து நிறைய பேர் அங்க வந்து பிரின்சிபல் இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து அங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்தியாவுல பாருங்க, நமக்கு பாருங்க ஒரு கல்வி சிஸ்டம் பாருங்க, உண்மையில ரொம்ப இப்பெல்லாம் பார்க்கும்போது இந்த மெக்காலே கல்வி சிஸ்டத்துல நிறைய குளறுபடி இருக்கு. அங்கெல்லாம் பாருங்க, பிராக்டிக்கல் எதுவுமே கையில கொண்டு போறது இல்ல.
இன்னைக்கு வந்து எல்லா பக்கம் லேப்டாப் வந்துருச்சு, எல்லாமே அதுலதான் இன்னைக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல மாணவர்கள் நல்லா அறிவு திறமையோட இரு- இருந்தாதான் உங்களால வந்து பிற்காலத்துல உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. நிறைய பேர் இன்னைக்கு குழந்தைகளை வந்து சின்ன வயசுல வந்து கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வச்சு வளர்த்துறோம், அவங்களும் நல்லா அந்தஸ்தா வேலைக்கு போயிடுறாங்க. பின்னாடி இந்த பெற்றோர்களை பார்க்க முடியாத கூட இன்னைக்கு நிறைய குழந்தைகள் எல்லாம் மாறிடுறாங்க. அப்ப அந்த ஒழுக்கம் அவங்களுக்கு கற்பிக்காதனாலதான் அவங்களுக்கு தெரியறது இல்ல, யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியறது இல்ல. அதனாலதான் இன்னைக்கு வந்து வெளிநாடுகள்ல அந்த மாதிரி நிறைய பள்ளிகள், நூத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பள்ளிகள் வரையும் அந்த மாதிரி பள்ளிகள் வந்து உருவாக்கி இருக்காங்க. இது நான் கண்கூட்டா பார்த்தேன். இதே மாதிரி இந்தியாவுல செக் பண்ணி பார்க்கும்போது இல்ல, இந்தியாவுல செக் பண்ணி பார்க்கும்போது பெருசா வந்து ஒண்ணுமே இதுல இருக்கிற மாதிரி ஒண்ணும் தெரியலங்க. அதனாலதான் நம்ம குருவருள் ஆன்மீக மையம் ஒரு பெரிய முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். என்னன்னா இந்த சிஸ்டத்தை எப்படியாவது நம்ம ஃபாலோ பண்ணணும், இதை வந்து இது மூலமா வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது வகையில நம்ம குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், நல்லா அறிவாற்றலை வந்து பெருக்கணும். அவங்க படிப்பு படிப்பு படிப்புன்னு இருந்தா அதுலயே வந்து மிங்கிளாகி அவங்க ரொம்ப சிரமப்படக்கூடாது அப்படின்னா குருவருள் ஆன்மீக மையம் இந்த ஒரு முயற்சியை இந்த முறை எடுத்திருக்கு. இது வந்து ஒரு அறிமுக வகுப்பு மட்டும்தான். அடுத்து வந்து நம்ம குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய ஆசிரியர், அதாவது அஹ் மேல்நிலை அஹ் மேல்நிலை மாணவர்களுக்கு மேல்நிலை மாணவர்களுக்கு தொடர்ந்து அவங்க வந்து ஆசிரியரா இருந்து வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சில டிப்ஸ் நமக்காக வந்து மாணவர்கள் எல்லாத்துக்காக வேண்டி இன்னைக்கு முதல் வகுப்புனால வந்து அஹ் அவங்க அவங்களுடைய சில அனுபவங்கள், அவங்களுடைய சில தொடர்ந்து பள்ளியில அவங்க இப்ப ஆசிரியரா இருக்கனால மாணவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு தெரியும், மாணவ மாணவிகளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ் தெரியும். அவங்களும் நிறைய அறிவுரைகள், மோட்டிவேஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நீ நம்ம குருவருள் ஆன்மீக மையத்திலே அவங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஆஹ் திருமதி மயூரி அவர்கள் அவர்கள் அது போக இன்னும் ரெண்டு மூணு பேர் நம்ம ஆல்ரெடி இதுல வந்து எடுத்திருக்கோம். சில ஹச்ஓடிஸ் எடுத்திருக்கோம், சில பேர் வந்து பிரின்சிபல் எல்லாம் எடுத்திருக்கோம். இவங்களுடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஆஹ் மாணவர்களுக்கான அந்த ஆஹ் கல்வி திறனை மேம்படுத்துறதுக்கும் அறிவு திறனை மேம்படுத்துறதுக்கும் அவ்வப்போது சில ஆலோசனைகள் வந்து நம்ம குழுவோட வழங்குவாங்க. முதல்ல வந்து திரு திருமதி ஆசிரியை மயூரி அம்மா அவர்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை சொல்லி அப்படியே நம்ம ஒரு சில அறிவுரைகளை பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கங்க எல்லாருக்கும். நான் வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல லெவன்த் டுவெல்த்து ஹேண்டில் பண்ணுற டீச்சர், கெமிஸ்ட்ரி டீச்சர். இப்போ இ- இப்- இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் students கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் என்னங்கிறது பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் தெளிவாக தெரியணும். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம என்ன ஒரு டீச்சராக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் ஐயா சொன்ன மாதிரி அந்த காலத்தில் குருகுல கல்வி, அதாவது எப்போதுமே பசங்க வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்லயே இருந்தானுங்க, டீச்சரோட கண்ட்ரோல்லயே இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்குவாங்க. அவங்களுக்குள்ள போட்டி, பொறாமை, சோம்பேறித்தனம் எது இருந்தாலும் அந்த குரு வந்து அங்க வந்து அவரே இப்ப நேரடியா பார்த்து பார்த்து சரி பண்ணிடுவாரு.
அப்ப வந்து நம்மளுக்கு கல்வி வந்து தரமான கல்வியா கிடைச்சது. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப வந்து students வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்ல போய் டீச்சர்ஸ பத்தி ஒண்ணு சொல்றது. இந்த மேம் இவ்ளோ ஹோம்வொர்க் குடுத்துட்டாங்க, அவ்ளோ ஹோம்வொர்க் குடுத்துட்டாங்கன்னு. இன்னொன்னு அ நம்மகிட்ட வந்து அம்மா வந்து எழுத விடல, அத பண்ணல, இத பண்ணலன்னு இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. அ வீட்ல எங்களுக்கு இத பண்றாங்க, அத பண்றாங்கன்னு. இப்ப என்னன்னா, டீச்சர்ஸ்க்கும், பேரண்ட்ஸ்க்கும் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இல்லாததுனால, இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி கேம் விளையாடுறாங்க. பசங்க இந்த மாதிரி கேம் விளையாண்டு நடுவுல உள்ள விளையாண்டு, அவங்க வந்து யார் மேலயாவது பழி போடுறாங்க. இப்ப வந்து ஸ்டூடண்ட்ஸோட மென்டாலிட்டியில பெரிய பிரச்சனை என்னன்னா, தான் படிக்கிறது இல்ல. தான் படிக்காம மத்தவங்க மேல பழி போடுறதுல அவங்க வந்து இப்ப வந்து கை தேர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மேனேஜ்மென்ட், பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு மூணு பேருமே லிங்க்ல இல்லாம, கம்யூனிகேஷன் இல்லாம இருக்கிறதுனால தான். அதனால இப்ப பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு ஒரு தடவ வரும்போது, திடீர்னு அவன் சொன்னதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க, நாம சொல்லுவோம். ஒரு பேரண்ட்டுக்கே அவ்வளோ நேரம் எடுத்துக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சரிங்க மேம் பார்த்துக்கிறோங்க. நீங்களும் பசங்கள பத்தி எல்லார் முன்னாடியும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க. இப்ப வந்து முழுக்க முழுக்க வந்து டீச்சர் சென்டர்டு, அதாவது அ student based education, teacher based education இருக்கு. அதாவது டீச்சர் நடத்துறது தான் students கவனிக்கணுங்கிறது டீச்சர் பேஸ்ட் education. இப்ப students பேஸ்ட் எஜுகேஷன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் நடத்தணும். ஆனா நம்மளுடைய education அந்த மாதிரி ரெண்டுமே கிடையாது. இப்ப நம்ம ரெண்டையுமே மேனேஜ் பண்ணி டீச்சர் பேஸ்டாவும் இருக்கணும், students பேஸ்டாவும் இருக்கணும் தான் நிறைய கரிக்குலம் அது இதுன்னு மாத்துறோம். ஆனா எவ்வளோ மாத்துனாலும் நம்மளோட குருகுல கல்வியில நாம கத்துக்கிட்ட டிசிப்ளினை இந்த மெக்காலே கல்வியில நம்மளால கத்துக்க முடியலங்கிறது தான் உண்மை. இப்ப இந்த இந்த ஒழுக்க நெறிமுறைகளை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு ஸ்கூல்ல ஒரு ஒரு period value education, moral education அப்படின்லாம் கிளாஸ் வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த பீரியடும் எடுத்துடுறாங்க. அந்த ஒரு சில ஸ்கூல்ல தான் அந்த பீரியட் வச்சிருக்காங்க. மற்ற ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த ஜிகே வச்சுக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சுக்கலாம், அப்புறம் கரிக்குலர் ஆக்டிவிட்டி, கராத்தே, சிங்கிங் இதெல்லாம் வச்சுக்கலாம்னு இந்த வேல்யூ எஜுகேஷனையே வெளியில எடுத்துடுறாங்க. அதனால இப்ப இந்த மாதிரியான மையங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு ஒழுக்கத்தையும் ஆன்மீக சம்பந்தமான விஷயத்தையும் சொல்லித் தராங்கங்கும் போது students வந்து நீங்க இதுல நிறைய என்ரோல் பண்ணணும். நான் கேட்டுக்கிறது என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து இப்ப ஸ்கூல் மட்டும்தான் நம்மளை நல்வழிப்படுத்தணுமானா இல்ல, நம்ம இந்த மாதிரியான குரூப்லயும் நம்ம சேர்ந்துக்கிட்டு நம்ம குழந்தைங்களை நல்வழிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸா ஞாயிற்றுக்கிழமை ஆனா டைம் ஒதுக்கி இந்த கிளாஸுக்குள்ள students நம்ம என்ரோல் பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் நம்மளுக்கு தெரியணும் இந்த கல்வி முறையில என்னென்னலாம் இருக்குது குறைபாடுகள், அதை நம்ம அங்கேயே சரி செய்துக்க முடியாது. இந்த மாதிரி இடத்துல நம்ம அஹ் விட்டோம்னா பசங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும் அப்படின்னு பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸும் students இந்த குரூப்குள்ள இருந்து வார வாரம் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி நிறைய ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், பிரின்சிபல்ஸ் எல்லாமே இந்த இதுல இருக்கிறாங்க. இப்ப வந்து இதுல உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இப்ப சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க டவுட்ஸ் கேட்டுக்கலாம். மேம் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்றது, எப்படி அவங்கள என்கேஜ் பண்றதுன்னு. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் மொபைல் தான். இந்த மொபைல்னாலதான் வந்து குழந்தைங்களோட படிப்பு கெட்டு போயிடுது, அவங்களுடைய ஆட்டிடியூடு மாறுது, பிஹேவியர் மாறுது, இது எல்லா பிரச்சனையும் மொபைல் தான். இப்ப அதை மீறி நம்ம எப்படி குழந்தைங்களை வந்து படிப்புல கவனத்தை கொண்டு வர்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த தளத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
அதனால பேரண்ட்ஸ் வந்து நிறைய என்ரோல் பண்ணுங்க. ஆம், இது வந்து சாதாரணமா ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸா உட்கார மாட்டேன்னு பையன் சொல்லுவான். அந்த மாதிரி இல்லாம நீங்க வீட்டுல குழந்தைங்க ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இந்த இந்த கிளாஸ்க்குள்ள இருங்கன்னு சொல்லி ஆரம்பத்துல பழக்கிக்கிட்டீங்கன்னா அப்புறம் கேட்க கேட்க அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதே மாதிரி டிஸ்கஷன் நிறைய பண்ணணும். பேரண்ட்ஸா இருக்கட்டும் students ஆ இருக்கட்டும் டிஸ்கஷன் டவுட்ஸ் கேட்டோம் அப்படின்னா இந்த கிளாஸ் கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மத்தவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். ஒரு சிலவங்க டவுட் கேட்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டு எப்படிடா பேசுறதுன்னு யோசிப்பாங்க. இப்ப நல்லா பேசக்கூடியவங்க நீங்க உங்களுக்கு உங்களுடைய டவுட்ஸ் கேட்கலாம், இல்ல பொதுவான டவுட்ஸ் கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கும்போது டிஸ்கஷன் பண்ணும்போது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் எல்லா students க்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிஜமாலுமே அருளையா இந்த மாதிரி ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும், நம்ம அதை பயன்படுத்திக்கணும். இல்ல இந்த மாதிரி டாபிக் வேணும், இது பத்தி எங்களுக்கு சொல்லுங்க தெளிவான விளக்கம்னா அந்த டாபிக் அடுத்த வாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதனால பெற்றோர்களும் சரி குழந்தைங்களும் சரி இந்த தளத்துல வந்துட்டு இதுல என்ன பண்றோமோ அதுல செயல்பாடுல ஈடுபட்டு முழுமையா பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றிகள், நன்றிகள் அம்மா. பேராசிரியர் நம்ம குருவருள் ஆன்மீக மையத்துல வந்து தொடர்ந்து இந்த வகுப்புகளை வந்து கொடுக்கறதுக்கு திருமதி மயூரி அம்மா ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றிகள் இன்னைக்கு இந்த உரையை வந்து கொடுத்ததுக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு டீச்சர்ஸுக்கு வந்து டைம் தனியா ஒதுக்கப்படும். இது மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பயிற்சிகளும் வழங்கப்படும். ஆஹ் அதாவது கல்வித்திறன் அறிவுத்திறன் மேம்பாட்டுக்கான சில நம்ம சில பிளானிங் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த பிளானிங்கை வந்து இதுல இன்பில்ட் பண்ண போறோம். அதாவது நேரடியாவே உங்க குழந்தைகள்ட்ட நேரடியா சில விஷயங்கள் கேள்விகளாகவும் இருக்க இருக்கும். ஆஹ் சில நேரங்கள்ல வந்து வகுப்புகளாகவும் இருக்கும். ஆஹ் ஆசிரியர் வந்து நிறைய விஷயங்களை வந்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு இந்த பள்ளிகளுக்கு இடையேயான உறவை பத்தி ரொம்ப ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஆஹ் இதுல வந்து முற்றிலும் அந்த குருகுல கல்வியினுடைய தன்மை வந்து ரொம்பவே மாறுபட்டது. அந்த அளவுக்கு நம்ம இப்ப யோசிச்சா கூட ஒரு ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் கூட கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு இந்த கல்வி சிஸ்டம் டோட்டலாவே கொலாப் ஆயிடுச்சு, மாறிடுச்சு. இந்த கல்வி சிஸ்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆஹ் ஆற்றலை நம்ம அதிகமா நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தனித்த தனித்தன்மையா நம்ம வளர்த்துக்கணும். பள்ளியில நமக்கு வளர்த்து ஆஹ் வளர்ப்பாங்க அப்படின்னா ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஒரு சில பள்ளிகள்ல மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் எல்லா பள்ளிகளையுமே இந்த படிப்புக்கு மதிப்பெண்ணுக்கு வந்து அதிகமா ஒரு வேல்யூ பண்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனா மாணவர்களுக்கு வந்து நல்ல அறிவுத்திறன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து அவனை ஒரு குழந்தைய வந்து அந்த குழந்தையே மேனேஜ் பண்ணிக்கணும், அதற்கான அறிவையும் வந்து பெறணும்.
அறிவுங்கிறது மெ- மெயினா எதை சார்ந்து வருது அப்படின்னா ஒழுக்கம் சார்ந்து வருது. அப்ப நல்ல பண்புகளை அஹ் எப்படி வந்து எப்படி ஒரு இடத்துல அமரணும், எப்படி உணவு வந்து எடுத்துக்கணும், எந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், இந்த மாதிரி சில அறிவு வந்து குழந்தைகளுக்கு வேணும். ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மூளை வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த சிறு வயதுல இருந்தே நம்ம அவங்க வலது பக்க மூளையை நம்ம தொடர்ந்து ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க வரக்கூடிய அந்த காலத்துல வர வரக்கூடிய அந்த ஜென்ரேஷன்ல ரொம்ப நல்லா வளருவாங்க, நல்லா வருவாங்க. அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால இங்க முழுக்க முழுக்க இந்த குருகுல கல்வியில இந்த பயிற்சியில நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா, இந்த அவங்கள சின்ன சிறு வயதுல இருந்தே அவங்க ரொம்ப ஆக்டிவேஸ் ஆக்டிவேட்டா நம்ம இருக்கக்கூடிய சில பயிற்சிகளை நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம சில ஆசிரியர்லாம் கொடுக்க இருக்காங்க. அது நேரடியா, அதாவது குழந்தை இருக்கணும், நீங்க வரக்கூடாது, குழந்தை பக்கத்துல இருக்கணும். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அவங்க விளக்கம் சொ- சொல்ற மாதிரி இருக்கணும். ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அந்த குழந்தை மைக் ஆன் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கணும். அதனால தயவு செஞ்சு இனிமேல் வந்து பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு வரை இரண்டு மணி நேரம் உங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கான பயிற்சி வந்து குருவருள் ஆன்மீக மையத்தை தளத்துல தொடர்ந்து நடைபெறும். அதை நீங்க எல்லாருமே சரியா பயன்படுத்திக்கணும். சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய அந்த குழந்தையினுடைய அந்த அறிவு திறனானது மேம்பட்டு ஆஹ் கல்வி ஆஹ் உயர்வு நிலை அடைந்து உங்க குழந்தைய வந்து நல்லா படிச்சு வேலைக்கு போறதோடு மட்டும் இல்லாம நல்ல ஒரு அறிவாற்றலோட உங்களை உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு ஒரு த- திறமை வந்து அந்த குழந்தைக்குள்ள வந்துடும். அதனால எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
வணக்கம் சார். இப்போ குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முத இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நிறைய வித்தியாசங்க சார். இப்போல்லாம் ரொம்ப வீணாயிட்டு இருக்குங்க குழந்தைங்க. பேரண்ட்ஸ் எடுத்து சொல்ல கூட அவங்களுக்கு இப்போல்லாம் டைம் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி குருகுலத்தில் இந்த கிளாஸ் எல்லாம் அவங்க அட்டன் பண்ணாங்கனாக்கா ரொம்ப அவங்களுக்கு யூஸாக இருக்கும். பேரண்ட்ஸு தான் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள உட்கார வைக்கணும் கிளாஸில். இல்லைன்னா வந்து டிவி பார்க்குதுங்க, மொயில் மொபைல் பார்க்குதுங்க, வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லி அடம் பண்ணுதுங்க. அதனால நீங்கள் இந்த ஏற்பாடு பண்ணது ரொம்ப சந்தோஷமா தாங்க சார் இருக்குது எங்களுக்கெல்லாம். ரொம்ப நன்றிங்க சார். நான் உட்கார வைக்கிறேன், எங்கள் வீட்டு குழந்தைங்களெல்லாம் உட்கார வைக்கிறேங்க சார் நான்.
மிக அருமையான ஒரு ஆன்மீக குரூப்ல நாங்க சேர்ந்ததுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறோம். அஹ் நானுமே ரெண்டு குழந்தைங்களை இனிமேல் இந்த கிளாஸ்ல உட்கார வைக்கணும்னு ரொம்ப பிரியப்படுறேன் சார்.
ம் சார்.
அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சார்.
நான் ஒரு நல்ல குரூப்ல சேர்ந்திருக்கேங்கிறதுல நான் ரொம்ப பெருமையா யோசிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
ம் நன்றிகள் அம்மா, நன்றிகள். தொடர்ந்து உங்க மாணவருடைய க அந்த அறிவு மற்றும் கல்வி திறனை மேம்படுத்துறதுக்கு குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய பல திட்டமிடுதல் வந்து இதுல உள்ள இன்பில்ட் பண்ணப்படும். கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.